வீரசிம்ம இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றவன். அவன் ஒரு தடவை தலைநகரத்துக்கு போனான். அங்கே பழைய பொருட்களை எல்லாம் விற்கிற கடை ஒன்று இருந்துச்சு. அந்த கடையில் முறுக்கு மீசையோட கத்தி கேடயத்தை கையில் ஏந்தி நிற்கிற நடுத்தர வயசு வீர ஒருத்தனுடைய வண்ணப்படத்தை பார்த்தான். கடைக்காரன் வீரசிம்மனை பார்த்து, ஐயா, இது ஐநூறு வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு வீரரோட படம்தான். இவர் போரில் நூற்றி ஐம்பது பேர்களை தம்மோட வாளால் கொன்று வந்தாரா. நீங்கள் இதையே வெச்சக்கன்னு வாங்காமல் பார்க்குறீங்களே, சரி இதை நூறு வராகன்களுக்கு கொடுக்குற, வாங்கிக்குங்கன்னு சொன்னான். சரின்னு சொல்லிட்டு வீரசிம்மனும் தன்கிட்ட எவ்வளவு பணம் இருக்குன்னு பார்த்தா. ஆனால் அவன்கிட்ட தொண்ணூறு வராகன்கள் தான் இருந்துச்சு. அதனால் அந்த உருவப்படத்தை அவனால் வாங்க முடியாமல் போயிடுச்சு. இது நடந்து ஒரு மாதத்துக்கு அப்புறமா அவன் தன்னை மாதிரியே இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்ற சூரசேனனை பார்க்கறதுக்காக அவனோட வீட்டுக்கு போனான். வீரசிம்ம கடையில் பார்த்தா அதே வண்ணப்படம் இப்போ சூரசேனனுடைய வீட்டில் மாட்டப்பட்டிருந்துச்சு. வீரசிம்ம அந்த படத்தையே பார்த்துட்டு இருந்தா. அப்போ சூரசேனன் என்ன சொன்னானா, என்ன வீரசிம்மா, இந்த படத்தை பார்த்தா அப்படியே மலைச்சிட்டியா என்ன? இவர் யார் தெரியுமா? என்னோட முப்பாட்டனார். இவர் போரில் தன்னோட வாளுக்கு நூற்றி ஐம்பது பேர்களை இரையாக்கிய மாவீரர் அப்படின்னு பெருமையாக சொன்னான். வீரசிம்மன் அதுக்கு, ஹம், அன்னைக்கு என்கிட்ட பத்து வராகன்கள் இல்லாமல் போயிடுச்சே, இருந்திருந்தா இன்னைக்கு இந்த வீரர் என்னோட முப்பாட்டனாரா ஆயிருப்பாரே அப்படின்னு நினச்சி பெருமூச்சு விட்டான்.